வணக்கம் என்னோட பேர் வந்து கிருபா நான் வக்கீல் படிச்சிருக்கேன் இப்போ தான் ஃபைவ் இயர்ஸ் பிஎல்எல்பி முடிச்சிருக்கேன் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது என் ஹஸ்பண்ட் பேர் ராஜ் கிஷோர் இவருக்கு இருபத்தி மூணு வயசாகுது நாங்கள் ரெண்டு பேரும் ஏழு வருஷமாக லவ் பண்ணி இப்போ தான் ஜூலை சரி ஜூன் சிக்ஸ்டீன் வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் மேரேஜ் பண்ணிட்டு பதினேழாம் தேதி ரெஜிஸ்டர் பண்ணோம் நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் ரெஜிஸ்டர் பண்ணோம் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க பாதுகாப்பு தேடி அவங்க காணே ஸ்டேஷனுக்கு வந்து டைரக்ட் பண்ணாங்க ஸ்டேஷனுக்கு டேரெக்ட் பண்ணாலும் பதினெட்டாம் தேதி எங்கள் ரெண்டு வீட்டு சைடிலேருந்து பேரண்ட்ஸ் வந்து பேசுனாங்க பேசி முடிச்சு விட்டாங்க அதுக்கப்புறமும் எங்கள் மாமனார் வந்து ரீசண்டாக இப்போ ஒம்போதாம் தேதி வந்து அவர் நகையை மீட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்காரு ஊருக்கு போகும்போது அவரை வந்து எங்கள் சொந்தக்காரங்க சே சேர்ந்து ஒரு எண்பது பேர் கிட்டத்தட்ட எங்கள் அப்பா எங்கள் சொந்தக்காரங்கள ரவிச்சந்திரன் நின்றுத்தர் இருக்கார் அவர் பிஎம்கே இருக்கக்கூடிய பால் எங்கள் அப்பா வந்து முக்கியமாக ஏடிஎம்கேவில் ஒன்றிய செயலராக இருக்கார் அவர் வந்து எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவரை வந்து அடிச்சிருக்காங்க போலீஸ்க்கு கால் பண்ணாலும் போலீஸ் வந்து ரெண்டு மணி நேரமா வந்து பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு வரவே கிடையாது வராதனால எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க இன்ஸ்பெக்டர் வந்து மங்களமேடு இன்ஸ்பெக்டர் வந்து பாலாஜி அவர் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியும் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அதுக்கப்புறம் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்பி ஆஃபீஸ்லேயும் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கவே கிடையாது இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இங்கே சோஷியல் ஜஸ்டிஸே கிடையாது செக்குலாரிசமும் கிடையாது நாங்கள் எப்படி வந்து எங்களுக்கு வந்து கௌரவ கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க நாங்கள் எப்படி வந்து சேஃப்டியாக இருக்கிறது எங் அவங்களுக்கே எங்கள் மாமனார் மாமியாருக்கு அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அவங்களுக்கே இந்த நிலமை நான் இப்போ எங்களுக்கு என்ன நிலமை நாங்கள் வந்து உயிரோடு இருக்கணுமா இருக்கக்கூடாது இந்த கவர்மெண்ட் வந்து கரெக்டான ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்கல எங்களுக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பு தேடி பாதுகாப்பு தேடி இங்கே வந்து வந்திருக்கோம் இப்போ கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக நாங்கள் உள்ளார போயிருக்கோம் உள்ளார போக போகிறோம் இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் இல்லை மிரட்டுற என்னென்ன வார்த்தைகள் மெரட்டுற மிரட்டுற விதமாக போக ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாமே இருக்குது எங்கள் மாமானர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஆடியோ ரெக்கார்டிங் வந்து நாங்கள் பென் டிரைவில் பதிவு பண்ணி வச்சுருக்கோம் அவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ என்றைக்கு இருந்தாலும் ஊருக்கு வந்துதானே ஆகணும் உன் பையனை வந்து எங்கள் ஆளுங்க பைக்கை விட்டு தூக்கிடுவாங்க அடிச்சிருவாங்க எங்கள் மாமியாரை முக்கியமாக வந்து அந்த பிரச்சனை நடக்கும்போது ஆம்புலன்ஸ் மாமனாரையும் மாமியாரையும் ஆம்புலன்ஸில் கூட ஏற்ற விடாமல் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அவருக்கு மண்டையில் அடிபட்டு ஜிஹெச்சில் பெரம்பலூர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிட்டு ஒன் ஒன் வீக்காக அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்துருக்காங்க ஒன் வீக்காகி இப்போ என்ன பதிமூணு நாள் ஆச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் கூட அங்கே எடுக்க கிடையாது கம்ப்ளைண்ட் வந்து இல்லை எங்கள் முக்கியமாக அங்கே த அவரை தாக்குன ஒரு அஞ்சு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பா எங்கள் சொந்தக்காரங்களில் ரவிச்சந்திரன் எஸ் ரவிச்சந்திரன் ஒருத்தர் எங்கள் அப்பா பேர் ரவிச்சந்திரன் அவர் பேரும் ரவிச்சந்திரன் தான் எங்கள் அப்பா வந்து ஏடிஎம்கேல ஒன்றிய செயலாளராக இருக்கார் எங்கள் சித்தப்பா வந்து பிஎம்கேல இருக்கார் ஒரு பொறு பொறுப்பில் இருக்கார் இன்னொருத்தர் ரவிச்சந்திரன் அவரும் எங்கள் சொந்தக்காரர் தான் அவருமே வந்து ஒரு பொ எல்லாமே சேர்ந்து பாலிட்டிக்ஸாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எந்த ஆக்ஷனுமே பண்ண விட மாட்டேன்றாங்க அங்க எந்த ஆக்சன் எடுக்காதனால நாங்க இப்போ இங்க சென்னைக்கு வந்து நாங்க ஏதாவது ஒரு எங்களோட சேஃப்டிக்காக வந்திருக்கோம் கண்டிப்பா வந்து எங்களுக்கு டிஎன் கவர்மெண்ட் வந்து சேஃப்டி கொடுத்தாகணும் சேஃப்டி கொடுக்கலன்னா நாங்க எங்க போறது தமிழ்நாட்டுல இருக்கோம் நாங்க எங்க போக முடியும் இப்போ கொடுக்கல இது தான் கொடுக்க போறோம் வந்து இவங்க எங்களுக்கு வந்து வேற ஜாதின்றதால அவங்க வீட்டில் வந்து ஏற்றுக்கல எங்களோட குடும்பம் வந்து அங்கே ஒரு குடும்பம் தான் இவங்களோட குடும்பம் வந்து நிறைய பேர் இருக்காங்க அதனால வந்து நீ எப்படி வந்து தாக்கலாம் நீ எப்படி வந்து லவ் பண்ணி கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க அதனால் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் போலீஸ் ஸ்டேஷனில் மங்களமேடு போலீஸ் எங்கள் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் யாருமே வந்து ஆக்ஷன் எடுக்கலை நாங்களே விழுப்புரம் போய் தான் ஆஜராகணும் இங்க வந்து யாருமே எந்த ஆக்ஷிடன் எடுக்கலாம் இப்போ அந்த சைடு போனாலே எங்களை கௌரவ கொலை பண்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு அதனால நாங்க பாதுகாப்பு கேட்டு இங்க வந்துருக்கோம் ஜாதி தான் அவங்க வந்து மெயின் அவங்களுக்கு ஜாதி தான் பாக்குறாங்க பாக்குறாங்க எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அதனால எங்க அம்மாவுக்கே அந்த இப்போ எங்களுக்கு என்ன நிலமை ஆகும்னு நினைக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆக்சிடன் நம்புறோம் எங்களுக்கு வந்து மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆன சர்டிபிகேட் இருக்கு இவங்க பாருங்க ஆடியோ டாக்குமெண்ட்ஸ் இருக்கு நாங்க பெட்டிஷன் கொடுத்திருக்கோம் எங்க அப்பா அம்மாவோட போட்டோ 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 போட்டோ

நான் முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நாங்க என்னோட ஹஸ்பண்ட் இருந்த பழைய வீட்டுக்கு ஆளுங்களோட தேடி வந்திருக்காங்க நாங்க எங்க இருக்கோம் என்ன பண்றோம்னு தேடி கண்டுபிடிச்சு ஏதாவது பண்ணனும்னுக்காக ஆளுங்க தேடி வந்திருக்காங்க அதனால எங்களுக்கு இன்னுமே ரொம்ப அச்சுறுத்தலா தான் இருக்கு இல்ல இல்ல அது வந்து அது அது சொன்னா இன்னும் எங்களுக்கு பிரச்சனை தாங்க அது எங்க சொந்தக்காரர் பாலுன் பேர் நேத்து இவ்வளவு பிரச்சனை நடந்துமே ஆமா எல்லாமே வந்து ஜாதின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒன்று சேர்றாங்க நேத்து இவ்வளவு நடந்துமே கூட நேத்து ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்காங்க இந்த மாதிரி நாங்க வந்து உன நினைச்சிருந்தா ஐசியூல கூட அடிச்சு வச்சிருக்க முடியும் ஆனா நாங்க வந்து அதை பண்ணல பாவம் பார்த்து விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இன்னமும் மிரட்டல் வந்துட்டே தான் இருக்கு ஏன் என்ன என்ன தைரியம் இன்ஸ்பெக்டர் ஆக்ஷன் எடுக்கல எஸ்பி ஆக்ஷன் எடுக்கல இன்ஸ்பெக்டர் பாலாஜி பெரம்பலூரில் இருக்கக்கூடிய எஸ்பி வந்து ஆதர்ஷ் பச்சேர் அவர்லாம் வந்து போலீஸாக இருக்கக்கூடிய அன்ஃபிட் அவர் இருக்க இருக்க இருக்கிறதுக்கு ரிசைன் பண்ணிட்டு வீட்டில் போய் உட்காந்துக்கலாம் ஏன்னா சேஃப்டி தான் ஒரு பேசிக் டியூட்டி போலீஸ்க்கு அதுவே அங்கே கொடுக்கல அதுக்கப்புறம் அவர் எதுக்கு அங்கே எஸ்பின்ற அவ்வளோ பெரிய போஸ்டிங் எதுக்கு அவர் உட்காடு ஆமாம் பொலிட்டிக்கலாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க இவர் தான் எங்கள் அப்பா

भ <laughs>